Hi friends, வாங்க இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி பிரட் பீஸா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக நம்மக்கிட்ட இருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு நான் செஞ்சுருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சீஸியாக சூப்பராக பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இந்த மாதிரி சீஸியாக இருந்தால் தான் அவங்களுக்கு வந்து ரொம்ப சாப்பிட்றதுக்கு இஷ்டப்படுவாங்க. இதெல்லாம் நீங்கள் வெளியில் பீஸா வாங்கி கொடுக்கறதுக்கு பதிலாக நாம் சிம்பிளாக ப்ரெட்டு வச்சே வீட்டில் பண்ணி கொடுத்துடலாம். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு மொசர்லா சீஸ் வாங்கியிருக்கேன். நான் வந்து பிளாக் தான் வாங்கினேன், அதனால நான் துருவி எடுத்துக்கிறேன். உங்கள்கிட்ட ஷ்ரெட்டட் சீஸ் ஆல்ரெடி இருந்ததுன்னா நீங்கள் அதே யூஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு நான் ஒரு அஞ்சு ப்ரெட் எடுத்திருக்கேன். கூட நம்ம டாப்பிங்ஸ்க்கு என்னென்னலாம் எடுத்திருக்கோன்னு பார்க்கலாம். ஒரு குடமிளகா கட் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஒரு கேரட்டை நம்ம கேரட் துருவுற கட்டையில் துருவி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம், பெரிய வெங்காயம் வந்து நம்ம பீஸாலலாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணி தனித்தனியாக உதுத்து வச்சுருக்கேன். அடுத்து நம்ம துருவின சீஸு, அப்புறம் கொஞ்சம் ஆரிகனோ, அப்புறம் சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சம் எடுத்திருக்கேன். டொமேட்டோ சாஸ் கொஞ்சம் எடுத்திருந்தேன், அதை நான் இப்போது இங்கே டிஸ்பிளேயில் வைக்கலை. ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு நாலு ப்ரெட்டு எடுத்து நம்ம சைட்ஸ் எல்லாம் கட் பண்ணிக்கலாம். ஏன் சைட்ஸை கட் பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம இதை வந்து சப்பாத்தி கட்டையில் லைட்டாக தேய்ச்சி எடுத்துக்க போகிறோம். ஏன்னா நீங்கள் தேய்ச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ப்ரெட்டு கொஞ்சம் திக்கான மாதிரி இருக்குது. இல்லைன்னா ப்ரெட்டு வந்து ரொம்ப பொல பொலன்னு இருக்குது. நீங்கள் ரொம்ப நேரம் கல்லில் வச்சு சூடு பண்ண முடியாது. அதனால நம்ம வந்து சைட்ஸை ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கலாம். நீங்கள் சைட்ஸோடு தேய்ச்சி வைக்கிறதுனாலும் வைங்க. சைட்ஸோடு தேய்ச்சிங்கன்னா அது வந்து உடஞ்சி போயிடுது சைடில் இருக்கிற அந்த ப்ரௌன் கலர்லாம். அதனால நான் அதை கட் பண்ணிவிட்டு ப்ரெட்டை வந்து நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து தேய்ச்சிக்கலாம். இது வந்து நம்ம சைட்ஸ் கட் பண்ணோம் இல்லையா, அதை வந்து நம்ம ப்ரெட் க்ரம்ஸாக பண்ணி வச்சுக்கலாம். நம்ம வேறு ஏதாவது டிஷ் பண்ணும்போது, டீப் ஃப்ரை பண்ணும்போதெல்லாம் நம்ம அந்த ப்ரெட் க்ரம்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து இந்த ப்ரெட்டை வந்து தேய்ச்சி எடுத்துக்கிறேன். லைட்டாக அப்படியே வச்சு உருட்டணும். நீங்கள் ப்ரெட்டு வாங்கும்போது ட்ரையாக இல்லாமல் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் வந்து ஈரமாக சாஃப்டாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு இந்த மாதிரி தேய்க்கும் போது நல்லா அழகாக வரும். ப்ரெட்டு ட்ரையாக இருந்துச்சுன்னா நீங்கள் தேய்க்கும் போதே அப்படியே உடஞ்சி போயிடும். பாருங்கள், இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கிட்டோன்னா ப்ரெட்டு கொஞ்சம் மொத்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் நான் தேய்ச்சி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நம்ம ஒரு நாலு அஞ்சு ப்ரெட் எடுத்துருக்கோம் இல்லையா, அது எல்லாத்தையுமே தேய்ச்சி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், எல்லாமே தேய்ச்சாச்சு. ப்ரெட்டு பார்த்தா கொஞ்சம் மொத்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து நம்ம இதுக்கு வந்து ஃபில்லிங் வைக்கலாம். நான் ஜஸ்ட்டு ஒரு ப்ரெட் எடுத்து ஃபஸ்ட்டு வந்து டொமேட்டோ கெச்சப் கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கிறேன். ஏன்னா பீஸாலெல்லாம் இருக்க மாதிரியே நம்ம பண்ணால் தான் பசங்களுக்கு வந்து அது ஒரு பீஸா ஃபீலிங் வருது. கொஞ்சம் வந்து டொமேட்டோ கெச்சப் எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து மயோனிஸ் இருந்தாலும் நீங்கள் அதை மயோனிஸையும் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து மயோனிஸ் யூஸ் பண்ண மாட்டேன், அதனால் கெச்சப் மட்டும் போட்டுட்டு நம்ம துருவி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சீஸை வந்து லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப குட்டியாக இருக்கிறதுனால நமக்கு இது வந்து ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நீங்கள் இந்த ப்ரெட்டு ஃபுல்லாக ஃபில் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம கொஞ்சம் குடமிளகா வச்சுக்கலாம். அடுத்து கொஞ்சம் கேரட் வச்சுக்கலாம். நீங்கள் வந்து நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தாலும் நீங்கள் சிக்கன் அந்த மாதிரி தனியாக வந்து சிக்கனை ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து கொஞ்சம் ஆனியன் போட்டுக்கலாம். ஆனியன் வந்து நான் சொன்ன மாதிரி கட் பண்ணிவிட்டு உதுத்து வச்சுக்கோங்க, அப்படி தனித்தனியாக அந்த மாதிரி வர மாதிரி. அதுக்கு மேலே மறுபடியும் ஃபினிஷ் பண்ணும்போது கொஞ்சம் சீஸு, ஏன்னா நம்ம கொஞ்சம் சீஸ் அதிகமாக வச்சோன்னா தான் அந்த மாதிரி நம்ம உடைக்கும் போது அது கொஞ்சம் அப்படியே சீஸியாக வரும். அவ்வளோதான், நம்ம வந்து ஃபில் பண்ணியாச்சு. பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும். அடுத்து கொஞ்சம் ஆரிகனோவும் கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸும் போட்டுக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணானாலும் விட்டுருங்க. இதே மாதிரி நம்ம மற்ற நாலு ப்ரெட்டுக்குமே ஃபில் பண்ணிக்கலாம். ஆனால் நான் வந்து ஃபஸ்ட்டு அஞ்சு ப்ரெட்டு ரெடி பண்ணேன். பட் என்னோடய கல்லில் வந்து நாலு தான் வைக்க முடிஞ்சுது. அதனால் திரும்பவும் மூணு ரெடி பண்ணி ரெண்டு செட்டாக வச்சு எடுத்துட்டேன். எல்லாத்துலேயும் சீஸை போட்டு போட்டு ஃபில் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக சில்லி ஃப்ளேக்ஸும் ஆரிகனாவும் லைட்டாக தூவிடலாம். நான் வந்து தோசைக்கல் தான் வச்சுருக்கேன், பெரிய கல் வச்சுருக்கேன். அதனால் அதை வந்து அடுப்பில் வச்சு லைட்டாக சூடு பண்ணியிருக்கேன். நெய் லைட்டாக போட்டுக்கலாம், ஏன்னா ப்ரெட்டு வந்து நம்ம நெய் ஃப்ளேவர் இருந்ததுன்னா சூப்பராக இருக்கும். அதில் ஃப்ரை பண்ணோன்னா மெதுவாக எடுத்து ஒன்று ஒன்றா அதில் ப்ளேஸ் பண்ணிடுங்க. ரொம்ப ஹீட் பண்ணக்கூடாது, ரொ ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். ஏன்னா ப்ரெட்டு வந்து ரொம்ப தின்னாக இருக்கிறதுனால சீக்கிரமாக கருகி போயிடும். அவ்வளோதான், நம்ம வந்து இதை கவர் பண்ணி வச்சிடலாம். நீங்கள் கவர் பண்ணிவிட்டு ஒரு ஒன் மினிட் இருந்தாவே போதும். அந்த ஆவிலேயே உங்களுக்கு வந்து அந்த சீஸ் ஃபுல்லாக மெல்ட் ஆகி அப்படியே பீஸா மாதிரி ஒரு ஃப்ளேவர் வரும். அவ்வளோதான், நம்மளுடைய பிரெட் பீஸா ரெடி.
கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நம்ம வந்து இந்த டாப்பிங்ஸ் எல்லாம் கட் பண்ணி ரெடியாக வச்சுருந்தோன்னா எப்போ வேணாலும் நம்ம இதை செஞ்சு கொடுத்துக்கலாம் பசங்களுக்கு. பாருங்கள் எவ்வளோ சீஸியாக சூப்பராக இருக்குது. இது வந்து நான் திருப்பி காமிக்கிறேன் உங்களுக்கு. அடியில் வந்து நான் தீஞ்சிருக்கும்னு நினச்சேன், ஆனால் தீயலை, நல்லா கிறிஸ்பியாக இருந்தது நெய் விட்டதுனால. நெய் போட்டு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. பசங்க கண்டிப்பாக ஈவினிங் ஸ்நாக்ஸ் சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.